அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதிராம்பட்டினத்திலிருந்து ஜாகிர் ஹுசேன் அவர்களும் ரமேஷ் ரியான் என்ற ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்குற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு முன்னாடி எதை பற்றி கேட்குறாங்கன்னு கேட்டால், நம்ம ஒரு இந்த குரானுக்கு முரண்படுற ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு நிறைய தகுந்த காரணங்களை கூட நம்ம சொல்லுகிறோம். சும்மா அது சைடு சப்போர்ட்டாக ஒரு ஹதீஸையும் சொல்லுவோம், இதுவே பிரதானமானது கிடையாது. சைடு சப்போர்ட்டாக என்ன செய்வோம்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஒரு ஹதீஸில், நான் சொல்லுகிற ஒரு செய்தி நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் உள்ளங்களுக்கு அது நெருக்கமாக இருந்து உங்கள் மேனியெல்லாம் அதில் சிலிர்த்து போகுமையானால் அது வந்து உங்களுக்கு நெருக்கமான விஷயம் தான், சரியான விஷயம் நீங்கள் கருதினீர்களே ஆனால் அதை நான் சொல்லியிருப்பேன். நான் சொன்னால் ஒரு செய்தியை கேட்கும்போது இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா என்று உங்களுக்கு தோணுமையானால் அது நான் சொன்னது இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு ஹதீஸ் இருக்குது. நல்லா விளைக்கின்ற ரசூலுல்லாவே சொன்னதாக ஒரு ஹதீஸு, முஸ்னத் அகமதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸு. அந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, என் மூலமாக ஒரு செய்தி கேள்விப்படுறீங்க, இது ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க, நல்ல கருத்தாக ரசூலுல்லாஹ் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க என்று உங்களுக்கு தோன்றின தோன்றுமையானால் அதை நான் தான் சொன்னேன் என்று எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு ஹதீஸை கேள்விப்படுறீங்க, அது உங்க உள்ளமே பிடிக்கலை, இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னு சொன்னால் அது அதை விட்டு நான் தூரமானவன். இந்த ஹதீஸை எடுத்து போட்டு குரானுக்கு முரண்படுற ஒரு ஹதீஸை ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு பேசும் பொழுது இதையும் ஒரு ஆதாரமாக நம்ம சொல்லுவோம். ஆனா இதுவே பிரதானமான ஆதாரம் கிடையாது. இந்த ஹதீஸே இல்லாட்டா கூட அதான் சட்டம். என்ன சட்டம்? குரானுக்கு மாத்தம். குரான் வந்து பாதுகாக்கப்பட்ட வஹி, வஹிக்கு வஹி முரண் வராது. அப்படி வரும் பொழுது எது வலுவானதா இருக்கிறதோ அதற்கு மாற்றமாக வலு குறைந்தது இருக்குமே ஆனால் வலு குறைந்து தள்ளிவிட வேண்டும். நீங்க சாதுன்னு தள்ளுறதை விட இது வலுவா தள்ளணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையை தவிர, இந்த ஒரு ஹதீஸை வைத்து கொண்டு நம்ம என்ன செய்யல, குரானுக்கு முரண்படுற ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நம்ம சொல்லவே இல்லை. இந்த ஹதீஸே இல்லாம இப்ப பலவீனம் இட்டு கட்டப்பட்டதுன்ற ஹதீஸ் ஆனாலும் கூட நம்முடைய நிலைப்பாட்டை அது பாதிக்குமான்னா பாதிக்காது. ஏன்? குரானுக்கு முரண்பட்டால் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறதுக்கு அவ்வளவு அழுத்தமான வாதங்களை போட்டு என்ன செய்யறோம், நம்ம நூலும் போட்டிருக்கிறோம், ஆர்டிகளும் போட்டிருக்கிறோம். இப்ப என்ன வருதுன்னு கேட்டா, இந்த ஹதீஸை பத்தி அவர் கேள்வி கேட்கிறார். ரமேஷ் ரியான்கிறவர் ஜாகிர் ஹுசைன் அதிரை என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, இந்த ஹதீஸு பலவீனமானது என்று சொல்லுகிறார்கள். யார் சொல்லுகிறார்கள் கேட்டால், ஒரு இலங்கையை சேர்ந்த ஒரு மௌலவி சொன்னதாக எழுத்து வடிவமாக ஒருத்தர் பதிவிட்டிருக்கார் போல இருக்கு, அதை போட்டாங்க. அந்த இலங்கை மௌலவி சொன்ன வீடியோலாம் நமக்கு கிடைக்கல, அதனால ஒரு பேரை சொல்ல தேவையில்லை. அவர் சொன்னாராங்கிறது தெரியல, அவர் சொன்னார் என்று சொல்லி ஒரு பதிவு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வீடியோ இருந்தால் அனுப்புங்கன்னு கேட்டால் வீடியோ எங்கேயும் கிடைக்கல, அவர் இப்படி சொன்னாரான்றது. அதனால எவர் சொன்னார்னு வேண்டியதெல்லாம் செய்திக்கு மட்டும் வருவோம். அது என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், இந்த ஹதீஸில் வந்து ரபியா பின் அபு அப்துல் ரஹ்மான் என்பவர் ஒரு அறிவிப்பாளராக வர்றார். இவர் சரியான ஆள் இல்லை, சரியான ஆளாக இருந்தாலும் இவற்றை சில விமர்சனங்கள் இருக்குது, அதனால இந்த ஹதீஸை ஏற்றுக்கிற கூடாது அப்படின்னு பலவீனமான ஹதீஸ் என்று ஒரு வாதத்தை வைப்பதாக ஒருத்தர் பதிவு போட்டிருக்கார். அந்த பதிவு பெரிய பதிவு. அந்த பதிவு அப்படி மொத்த மொத்தமாக எழுதியிருக்கிறாங்க. எழுதி இந்த மாதிரியான ஒரு ஆள்கிட்ட இருந்து வர்றதுனால இந்த ஹதீஸை எப்படி ஏற்றுக்குருவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க என்னென்னலாம் போடுறாங்கன்னு கேட்டால், அதாவது இவர் வந்து சொந்த அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தார், இவர் கான சிக்கத்தன், இவர் நம்பகமானவராக இருந்தார், கசீரல் ஹதீசி, நிறைய ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாரு, இப்போ கானு எத்த கூணகுலி மோதி ரை, இவர் வந்து சொந்த அபிப்பிராயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆளாக இருந்ததுனால இவரை தவிர்ப்பார்கள் அப்படின்னு ஒரு வாசகத்தை போட்டு, இவர் வந்து இப்படியான ஒரு ஆள், இவர் ஹதீஸில் வந்து சுய கருத்தை நுழைக்கிறவர் என்ற ஒரு காரணத்தை காட்டி இப்படி அவர் சரியில்லை என்று ஒரு வாதம் வைக்கிறாங்க. ஆனால் இது வந்து சரியான விமர்சனம் இல்லைன்னு வந்து ம மறைக்கிறாங்க. அதாவது ஒருத்தரை பற்றி பேசுறதா இருந்தால் அவரை பற்றிய முழு விமர்சனத்தை வைத்து நம்ம பேசணும். அவரை பற்றிய முழு விமர்சனம் என்ன? இப்போ உதாரணமாக அப்துல் அசீஸ் பின் அபு சலமாங்கிறவர் சொல்றாரு, ஈராக் வாசிகளே தக்குருன ரபியா அரைங்கிறீங்க, ரபியா என்பவரை வந்து சொந்த புத்தியில பேசுறாள், சுய கருத்தை பேசக்கூடியவர் நீங்க சொல்லுகிறீர்கள். வல்லாஹி மா ரஅய்து அஹதன் அஹ்ஃபலி சுன்னத்தி மின்ஹு, இவரை விட சுன்னத்தை பேணக்கூடிய யாரையும் நான் பார்த்தது கிடையாது. அதாவது இந்த யார் இப்படி சொல்றாங்களோ அவங்களுக்கு அந்த காலத்துல மறுப்புன்னு சொல்லிட்டாங்க. யாரை பத்தி சொல்றீங்க சொந்த அபிப்பிராயம் பண்றவர்னு, இவரை மாதிரி சுன்னத்தை பேணுற ஒரு ஆள் நான் பார்த்ததே இல்லைங்கிற வாசகம் அவர் சொல்றாருல, அதுக்கு முந்தின வரியில இருக்கிறது. எந்த வரியில இவரை வந்து சொந்த அபிப்பிராயம் சொல்றவர் எடுத்து காட்டுறாங்களோ அதுக்கு மேல உள்ள வரியில, அதே கிதாபுல மேல உள்ள வரியில என்ன இருக்குன்னு கேட்டா, மாராய்த்து அஹதன் அஹ்ஃபலி சுன்னத்தி மின்ஹு, இவரை விட சுன்னத்தை பேணக்கூடிய ஒருத்தரையும் நான் கண்டது இல்லை, நீங்க தப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி அப்பவே மறுப்பும் சொல்லி இருக்கிறாங்க. அதனால இவர் வந்து இந்த ஒரு சுன்னத்தை பேணாத ஒரு ஆளு அப்படிங்கிறது தப்பான ஒரு விஷயம். அடுத்து என்ன விஷயம், அடுத்து பாருங்க, அவரை பத்தி விமர்சனம் பண்றாங்க. அதாவது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அப்துல் அஜீஸ் இப்னு அபு சலமா அறிவிக்கிறார், நான் ரபிஆவிடம் அவரது மரண நோயின் நிலையில் சந்தித்து சொன்னேன், நாங்கள் உங்களிடம் கல்வி கற்றுள்ளோம், நீங்கள் எங்களுக்கு தீர்ப்பளித்த விஷயத்தில் வேறு யாரிடமிருந்தும் நாங்கள் விமர்சனத்தை பார்க்கவில்லை, நாங்கள் அதை நல்லதாக யூகித்து தீர்ப்பளிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப ரபியா சொன்னாராம், என்னை அமர வையுங்கள், நீங்கள் நாசமடையுங்கள், நீ சொல்லும் இந்த முட்டாள்தனமான சொல்லை விட மடையனாக மரணிப்பதே சிறந்தது, எனவே வேண்டாம் வேண்டாம் என்று மூணு முறை கூறினார். இப்படின்னு ஒரு தமிழ் தான் அரபி போடலவங்க. இதை போட்டு என்ன செய்யறாங்கன்னா, தனது மறதி மற்றும் சுய புத்தியை சில சமயங்களில் ஹதீஸில் புகுத்திய விஷயத்தை அவரை நிரூபிக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதுல என்ன அவ என்ன சொல்றாங்க, என்ன அரபியில் இருக்குன்னு அவங்க பார்க்கல, அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கல. அந்த அரபி வாசகம் என்ன இருக்குன்னு கேட்டா, அதாவது அவர் சொல்றபடி இந்த அப்துல் அஜீஸ்ங்கிறவர் என்ன செய்யறாரு சொல்றாரு, ரபியாங்கிறவர் மரண வேலையில் இருக்கிறார். யாரை பற்றி பேசுறாங்களோ அவர் மரண வேலையை நெருங்கிட்டாரு. அவர்கிட்ட போய் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இன்னா கது அல்லம்னா மின்க, நாங்கள் உங்கள்கிட்ட நிறைய கற்றிருக்கிறோம். ஒரு உப்பமா ஜானா மை எஸ்தப்தீனா ஃபிஷையி, சில பேர் எங்கள்கிட்ட இப்போ கேள்வி கேட்டு வர்றாங்க, ஒரு விஷயத்துக்கு ஃபத்வா கேட்டு வர்றாங்க. ஆனால் லம் நஸ்மா பிஹி செய்யா, அது சம்பந்தமா உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் படிக்காத விஷயமா இருக்குது, நீங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்லி தந்துட்டீங்க. சொல்லி தந்த பிறகு ஒருத்தர் வந்து என்கிட்ட ஃபத்வா கேட்கிறாரு, அதை பற்றி நீங்கள் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. அப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னு கேட்டால், நரா அன்ன ராயனா ஹைருன் லஹு மின் ரைஹில் நஃப்சிஹி, அந்த மனுஷனை சுய முடிவு சொல்வதை விட நம்ம அபிப்பிராயத்தை சொல்லுவோமே அப்படின்னு நாங்கள் கருதுறோம், இது சரியா, இப்படி நாங்கள் ஃபத்வா கொடுக்கட்டுமான்னு கேட்குறாங்க. நல்ல கவனங்க, என்ன கேள்வின்னு கேட்டால், இவரை பாராட்டுற ஒரு விமர்சனத்தை இடக்கு முடக்க அர்த்தம் செஞ்சு மட்டப்படுத்துறாங்க. இந்த விமர்சனம், இவங்க சொல்லக்கூடிய இந்த விமர்சனத்துல வந்து இவர் எவ்வளவு நல்ல மனுஷங்கிறது தான் தெரியுது. இவங்க அதை ஒன்னோட ஒன்று அர்த்தம் செஞ்சுட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இவர் மட்டமான ஒரு ஆளு அப்படின்னு காட்டுறாங்க. என்ன கேள்வி? அவருடைய மாணவர்கள் வந்து கேட்கறாங்க. எப்படி கேட்கறாங்க? நீ மரண வழியை நெருங்கிட்டீங்க, ஓரளவுக்கு எல்லாத்தையும் கற்று தந்துட்டீங்க, இருந்தாலும் நீ ஒருத்தர் கேட்டு அந்த விஷயத்தை நீங்க சொல்லாம இருந்திருப்பீங்க. அப்படி விஷயத்தை எங்கள்கிட்ட கேட்டோமே ஆனால் உங்க இஷ்டப்படி முடிவெடுங்க, அந்த மக்கள்கிட்ட விடாம நாங்க எங்க அபிப்பிராயப்படி ஃபத்வா கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, என்னை எந்திரிச்சு உட்கார வைங்க, படுத்தன கிடையாது, முடியாத ஒரு ஆள், முடியாம இருக்கிறனால என்னை உட்கார வைங்கிறாரு. ஆளை தூக்கி நிப்பாட்டி உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சவன சொல்றாரு, வைஹக்கையா அப்துல் அசீஸ், அப்துல் அசீஸ் நாசமா போ, ல அன் தமூத்த ஜாகிலன், நீ அறிவீனனாக மூத்தா போவது ஹைருன் சிறந்தது, மின் அன் தக்கூல ஃபீ ஷையின் பிகைரி இல்மின், இல்மு இல்லாம ஒரு விஷயத்தை சொல்வதை விட, தெரியலன்ட்டு போ, அறிவு இல்லாம ஆதாரம் இல்லாம ஒண்ணு சொல்வதை விட நீ வந்து மடையனா மூத்தா போறது நல்லது அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொல்றாரு. இது எதை காட்டுது? அவர் கேட்கிறார், நாங்க இஷ்டத்துக்கு பார்த்தா விடலாமாங்கிறாரு. இஷ்டத்துக்கெல்லாம் கொடுத்துறாத, இல்மு இருக்கணும், ஆதாரம் இருக்கணும், ஹதீஸ் அறிவிப்பு இருக்கணும். அறிவிப்பு இருந்தா தான் சொல்லணுமே தவிர அப்படி இல்லாம கொடுத்தாயானால் நீ கேடு, முட்டாப்ப நாசமா போங்கிறார். அப்ப இவர் எப்படிப்பட்ட ஆளா இருந்திருக்கார் ரபியான்னு சொன்னா, நீ உனக்கு தெரியாத விஷயத்தை கேட்டு வர்றாங்கன்னு கேட்டா உன் இஷ்டப்படி பத்துவா கொடுத்துப்படாத, அவர் என்ன செய்யறாரு, எங்க இஷ்டப்படி ஃபத்வா கொடுக்கலாம்னு கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இஷ்டப்படி கொடுத்துறாத, தெரியலன்ட்டு நல்லது, தெரியாம இருப்பது நல்லது தப்பா ஃபத்வா கொடுக்கறதை விட. அப்ப இது பிளஸ்ஸா மைனஸா? இது இவ்வளவு அழகான வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அரபியை மறைச்சிட்டு தமிழ்ல வார்த்தை போட்டிருக்காங்க. எப்படி? அதாவது அப்துல் அசீஸ் சாலோ, நான் ரபியாவிடம் அவரது மரண மரண நோயின் நிலையில் சந்தித்து சொன்னேன், நாங்கள் உங்களிடம் கல்வி கற்றுள்ளோம், நீங்கள் எங்களுக்கு தீர்ப்பளித்த விஷயத்தில் வேறு யாரிடமிருந்தும் நாங்கள் விமர்சனத்தை பார்க்கவில்லை. அப்படி வாசகமே அதில் இல்லை, அர்த்தம் செய்ய தெரியாமல் செஞ்சிருக்கிறாங்க. நாங்கள் அதை நல்லதாக யூகித்து தீர்ப்பளிக்கிறோம். அப்ப ரபியா சொன்னார், என்னை அமர வையுங்கள், நீங்கள் நாசமடையுங்கள், நீ சொல்லும் இந்த முட்டாள்தனமான சொல்லை விட மடையனாக மரணிப்பதே சிறந்தது அப்படியே சொன்னார் அவரு. அப்படி வாசகமே இல்லை. ஆதாரமற்று பேசுவதை விட சொந்த அபிப்பிராயத்தில் பேசுவது தப்பு, தெரியலன்ட்டு நல்லது. எதுக்கு உண்ட ஆதாரம் இல்லையோ அதுல சொந்த அபிப்பிராயத்தை சொல்லாம தெரியலை என்று ஜாகிலாக மடையனாக மரணிப்பது நல்லது. அவ்வளவு அழகான முறையில் சொல்லி இவர் சொந்த யுகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர் அப்படின்னு இருக்கிற வாசகத்தை ஏற்குமாற விளங்கி கொண்டு என்ன செய்யறாங்க, இந்த ஹதீஸை பலவீனப்படுத்த பார்க்கறாங்க. அது ஒரு விஷயம். அடுத்து என்ன அவர் சொன்னாராம், இன்னில அஸ்மவுல் ஹதீஸ் அத்தலன் அஸ்மஹு அக்லுஹு உமா சித்து பி செய்யன் உலா கையர்த்துமானன் அப்படின்னு சொன்னாராம். என்னன்னு கேட்டா, நான் ஹதீஸை துண்டுகளாக கேள்விப்பட்டுள்ளேன், அதை கேட்டுள்ளேன், அதை சரி என்று நினைத்துள்ளேன், அதனை நான் கூட்டவில்லை, அர்த்தத்தை மாற்றவில்லை. இவங்களா ஒரு அர்த்தம் ஒன்னோட ஒன்று போட்டிருக்கிறாங்க, அரபி மூலத்தையும் போட காணாம். அவர் சொல்லிவிட்டு வியாக்கியானம் கொடுக்குறாங்க எப்படி இந்த ஹதீஸை பலவீனமாக்குறதுக்கு. இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், நான் வார்த்தையை கூட்டவில்லை, அர்த்தத்தை மாற்றவில்லை என்பதல்ல. நான் சரியற்ற முறையில், அதாவது அறிவிப்பாளர் இன்னார்தான் என்று உறுதிபட கூற முடியாமல் துண்டு துண்டாக ஹதீஸை கேள்விப்பட்டுள்ளேன் என்ற சுய வழக்கமே கவனிக்கணுங்கிறார். அவர் என்ன சொன்னாருங்கிறத அவர் வாசகத்தை போட்டு விளங்காம ஒண்ணு கிடக்க ஒண்ணு அரபி மூலத்தை அந்த விமர்சனத்தில் போடலை, தமிழ்ல தான் எழுதியிருக்கிறாங்க, பக்கம்லாம் போட்டிருக்கிறாங்க. நம்ம அரபி மூலத்தை எடுக்கிறோம். அரபி மூலத்தை என்ன இருக்குன்னு கேட்டா அவர் என்ன சொல்றாரு, அரபி மூலம் எதுக்கு போட்டிருக்காங்க, என்ன போட்டிருக்குன்னு கேட்டா, ஒரு ஹதீஸை நான் கேட்கிறேன், எப்படி கேட்கிறேன்னு கேட்டா, அத்தலன்னு சொன்னா சீர் இல்லாம ஒருத்தர் ஹதீஸ் சொல்றாரு, அவர் தன்னுடைய லாங்குவேஜில் கொச்சையான வார்த்தையை பயன்படுத்தி அந்த ஹதீஸ் சொல்லுவார். நான் என்ன செய்வேன்னு கேட்டா, அந்த கொச்சையான வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல, அதை நல்ல நடையில நான் மாற்றி அதை நான் சொல்லுவேன். ஆனா அதையும் கூட்ட மாட்டேன், குறைக்க மாட்டேன். இந்த ரபியாங்கிறவர் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் சொன்னதாக நம்மளே ஹதீஸ் கேட்கணும்னு வைங்களேன், ஏன் பாஷையில் நான் சொல்லுவேன், கொச்சை வார்த்தையில சொல்லுவேன். ஒருத்தர் நல்ல நடையில பேசுவாரு. அப்படி சொல்லும் பொழுது ஹதீஸ் என்னிடத்துல வறுமையானால் அந்த நடை நல்லா இல்லாம இருந்தா நடையை மாத்தி நான் சொல்லுவேன், ஹதீஸில் ஒன்றை கூட்ட மாட்டேன், ஹதீஸில் ஒன்றை குறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன சிறப்பாக தானே இருக்கிறது. அறி படிக்காத அறிவிப்பாளர்கள் வந்து அவங்க பாஷையில ஹதீஸை சொல்லுவாங்க. நல்ல ரசூல்லா அழகான அப்சவுல் அரபா இருந்தாங்க, அரபுலேயே தெளிவான அரபியில் பேசினவங்களா இருந்தாங்க. நீ இந்த மாதிரி கொச்சையான வார்த்தையெல்லாம் சொல்றியப்பான்னு சொல்லிட்டு அந்த ஹதீஸை வந்து அழகு நடையில் சொல்லுவாராம்.
ஹதீஸ்ல இதை கூட்ட மாட்டேங்கிறாரு. இதுல என்ன நல்ல விஷயம் தானே இது? இப்படித்தானே எல்லா இமாம்களும் ஹதீஸை தொகுத்தாங்க. அந்த வார்த்தை அப்படியே டிட்டோவா மன மனப்பாடம் பண்ணி சேர்த்தாங்க. அதை உள்வாங்கி கொண்டு அவங்க நல்ல நடையில தான் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அதனால இதுவும் அவரை பலவீனப்படுத்துறதுக்கு வந்து நிற்காது. அதுக்கப்புறம் ரபியாவை பற்றி அபு உஸ்மான் சொன்னாராம், இவர் சுயசிந்தனை புகுத்துறவர். அபு உஸ்மான்கிற ஆளு இவர் தான். ரபியாவுடைய உணர்வு அது கூட விளங்காம ரபியான் வந்து அபு உஸ்மான் என்பது இவருடைய பட்ட பேரு. அவர் வந்து ரபியாத்து ரை, அதாவது சுய கருத்தை சொல்லக்கூடியவர் என்று அறியப்பட்டவர்னு ஒரு வாசகம் வருது. இதுல விளங்காம அபு உஸ்மான் ஒரு ஆள் இவரை பத்தி சொன்னதாக வச்சுக்கிட்டு அபு உஸ்மான் சொன்னாரு, இவர் வந்து சிந்தனையை புகுத்தவர். அபு உஸ்மான் யாருமே கிடையாது, இவர் தான் அபு உஸ்மான். இந்த ரபியா என்பவருடைய பட்ட பேர் தான் அபு உஸ்மான். இவரை பத்தி போடும்போது ரபியான் போட்டு அபு உஸ்மான் சேர்த்து போட்டு விட்டு இவர் ரபியத்து ரை சொந்த அறிவை புகுத்தவராக இருந்தார்னு சொல்லி அந்த நூலாசிரியர் சொல்றார். அபு உஸ்மான் ஒருத்தர் சொல்லல, அதையெல்லாம் ஒரு ஆள் மாதிரி ஆக்கி அபு உஸ்மான் அப்படி சொல்லிட்டாரு. அதே மாதிரி இதே வாசகத்தை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சிந்தனையில் தவறை வைத்து விமர்சிக்கப்பட்ட இந்த ஒரு சொல்லுதான், இதையே வச்சுக்கிட்டு எழுபத்தி ரெண்டு வாசகத்தை வளர்க்குறாங்க. அதுல இருக்கிற வாசகம் என்னன்னு கேட்டா, அதுல ஒரு அப்படி படிக்கிற பாருங்க, ரபியா பின் அபு அப்துல் ரஹ்மான் அல் தைமியி மௌலாவும் அபு உஸ்மான் அல் மதனியி அல் மஅரூஃபு பி ரபியத்தி ரை, இதான் இருக்குது. ரபியா அதான் ரபியத்து ரை என்று இவர் அறியப்பட்டவர். ரைனா சொந்த அபிப்பிராயம், சொந்த அபிப்பிராயத்தில் உள்ள ரபியா என்று அறியப்பட்ட அபு உஸ்மான் என்ற ரபியா, அவரை பற்றி விமர்சனம் தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. இதை வச்சுக்கிட்டு துண்டு துண்டா என்ன செய்யறாரு, இந்த ஒரு சொல்லுதான் இது என்ன செய்யறாருன்னு கேட்டா அபு உஸ்மான் இப்படி சொன்னாரு. அதுக்கடுத்து என்னன்னு கேட்டா சிந்தனையில் தவறை வைத்து விமர்சிக்கப்பட்டவர், இதே இதே மூலம்தான் இந்த வாசகத்தான் போட்டிருக்காங்க. அடுத்து என்ன, இவர் சுய சிந்தனை வைத்து சொன்னவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாசகத்தை போட்டு எழுபத்தி ரெண்டு விதமாக ஜவ்வு மாதிரி இது பண்ணியிருக்கிறாங்க. இவர் அந்த மாதிரியான ஆள் கிடையாது. அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இன்னும் சொல்ல போனா அதாவது மறுபடியும் அந்த நாசமடைங்கள் அதை போட்டிருக்கிறாங்க. ரிப்பீட் திருப்பி திருப்பி அதே தான், ஒரே விஷயம் தான் வந்திருக்கு. அடுத்து என்னன்னு கேட்டால் முடி முத்தாய்ப்பாக முடிக்கிறாங்க. என்ன முடிக்கிறாங்கன்னு கேட்டால், அகமதில் வரும் இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சாவது ஹதீஸில் இமாம் அகமது அவர்கள் இந்த அறிவிப்பில் நபி அவர்கள் என்னை தொட்டு வரும் செய்தி என்பதில் நபியை தொட்டு அறிவிக்கப்படும் அறிவிப்பா அல்லது சஹாபியின் கூற்றா என்பதில் அறிவிப்பாளர் அபு சயீத் சந்தேகம் கொண்டுள்ளார். இந்த ஹதீஸ் வருவதே அகமதில் தான், அகமதில் இதற்கான விமர்சனம் வந்து விட்டதுன்னு முடிக்கிறார். என்ன முடிக்கிறாருன்னு கேட்டா, அகமதுங்கிற நூல்ல இந்த ஹதீஸை போட்டுட்டு இது ரசூல்லா சொன்னாங்களா சஹாபி சொன்னதா, என்று சந்தேகம் இருக்குன்னு யார் சொல்லிட்டாராம்? அகமது இமாமே சொல்லிட்டாராம். ஹதீஸ் அகமதுல தான் வருது. அந்த அகமது உள்ள என்ன வந்துருச்சுன்னு கேட்டா ரசூல்லா சொன்னாரா சஹாபி சொல்லா என்று அவர் சந்தேகம் தெரிவித்து விட்டார். சந்தேகத்துக்குரியதாகும்போது எப்படி நீங்க ஆதாரம் எடுத்துக்கிறீங்கன்னு முத்தாய்ப்பை முடிக்கிறார். இப்படி ஒரு வாசகமே அகமது இமாம் சொல்லவே இல்லை. அது எப்படி அர்த்தம் செய்யணும்னு விளங்காம வாயில வந்து விட்டு அடிச்சிருக்கிறாங்க. இது ரசூல்லாவுடைய சொல்லா சஹாபி சொல்லா என்கிற வாசகத்தை அந்த கருத்தை அகமது இமாம் சொல்லவே இல்லை. அந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாருன்னு கேட்டா, இதை வந்து ரபியாங்கிறவரு அறிவிக்கிறார்ல, ரபியா வந்து யார்கிட்ட அறிவிக்கிறார்னா அப்துல் மலிக் இருந்து அறிவிக்கிறார். அப்துல் மலிக் யார்கிட்ட அறிவிக்கிறார்னா ரெண்டு ஆள்கிட்ட இருந்து அறிவிக்கிறார். அப்துல் மலிக் என்பவர் அபு ஹுமைதும் அபு உசைதும் சொன்னார்கள் அப்படிங்கிறார். இந்த அபு ஹுமைது என்பவரும் அபு உசைத் என்பவரும் சஹாபி. ரெண்டு சஹாபி சொன்னதாக யார் அறிவிக்கிறார்? அப்துல் மலிக் அறிவிக்கிறார். இதை பற்றி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த ஹதீஸை போட்டுக்கிட்டு அகமது பின் ஹம்பல் சொல்றாரு, ஓ ஷக்க ஃபீஹிமா உபைத் பின் அபி குர்ரா ஃபகால அன் அபி ஹுமைதின் அவு அபி உசைதின். இந்த ஹதீஸை வந்து எனக்கு இந்த முஸ்னத் அகமதுல ஒரு ஹதீஸ் இருக்குல்ல, இதை வந்து அபு ஆமீர் என்பவர் தான் அகமது பின் ஹம்பலுக்கு சொல்ற உஸ்தாது. இந்த ஹதீஸை சொன்ன உஸ்தாத் யாருன்னு கேட்டா அபு ஆமீர். அபு ஆமீர் என்பவருடைய ஹதீஸை போட்டுட்டு இன்னொரு உஸ்தாது அபு அகமது பின் ஹம்பலுடைய இன்னொரு உஸ்தாது யாருன்னு கேட்டா உபைத் பின் அபி குர்ரா. அந்த உஸ்தாத் என்ன செய்யறாருன்னு கேட்டா ஒரு டவுட்டோட எனக்கு அறிவிச்சாரு. என்ன டவுட்டோட அறிவிச்சாருன்னு கேட்டா, அபு ஹுமைதும் அபு உசைதும் சொன்னார்கள் வருதுல, அதுக்கு பதிலாக இருவரில் யாரோ ஒருவர், ரெண்டு பேரும் அல்ல, அபு ஹுமைதோ அல்லது அபு உசைதோ என்று சந்தேகத்தோடு சொன்னார். அப்ப இந்த செய்தி இமாம் அகமது அவர்களுக்கு அபு ஆமீர் என்பவர் வழியாகவும் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் உபைது பின் அபி குர்ரா என்ற உஸ்தாத், ரெண்டு உஸ்தாது, ரெண்டு பேர்டையும் அகமது பின் ஹம்பல் பாடம் படிக்கிறார். அகமது ஹம்பல்கிட்ட ஒரு உஸ்தாத் என்ன சொல்றாருன்னு கேட்ட அவர் அறிவிப்புல அபு ஹுமைது என்ற ஒரு தோழரும் அபு உசைத் என்ற ஒரு சஹாபியும் ரெண்டு பேரும் எனக்கு சொன்னார்கள் அப்படின்னு அதுல வருது. இந்த உபைத இப்னு குர்ரா சொல்லும் பொழுது வாவுக்கு பதிலாக அவு போட்டுறாரு. அவுன்னு அல்லது அபு ஹுமைதோ அல்லது அபு உசைதோ சொன்னார்கள். அப்ப ரெண்டுல ஒரு ஆள் சொன்னதா வருது. இப்படி என்னுடைய இன்னொரு உஸ்தாது வந்து இதை சந்தேகத்தோடு சொன்னாருங்கிறார். இதனால ஒன்றும் பாதிப்பு கிடையாது. இவர் சந்தேகத்தோடு சொன்னாலும் யாரோ ஒரு சஹாபி தானே, இவர் அவர் சஹாபி தானே சந்தேகம் வருது. எவராக நமக்கு என்ன, அபு ஹுமைதுங்கிற ஒரு சஹாபி சொன்னாலும் இந்த ஹதீஸ் ஓகே தான், ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னாலும் ஓகே தான், ஹதீஸின் தரத்தை இது பாதிக்காது. இதுலதான் சந்தேகம் கொன்றாரே தவிர அபு ஹுமைது சொன்னாரா அபு உசைது சொன்னாரா என்பதில் அவர் சேர்ந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னாங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னார்கள் என்று சொல்லி அபு ஆமீர் சொல்றார். உபைது இப்னு குர்ராங்கிற இந்த ஹதீஸை இல்லை, வேற ஹதீஸ் அது, அது அகமது இமாம் கொண்டு வரல. இந்த ஹதீஸை போட்டு விட்டுட்டு என்னுடைய இன்னொரு ஆசிரியர் உபைது இப்னு அபி குர்ராங்கிறவர் சொல்லும் பொழுது இதுல ரெண்டு பேரில் யாரோ ஒருவர் அப்படி சொல்லிட்டாருங்கிறார். இதுதான் சந்தேகமே தவிர சஹாபியா இல்லையாங்கிற சந்தேகம் அங்க வரவே இல்லை. ரெண்டு சஹாபியுமா ஒரு சஹாபியா அப்படி சந்தேகம் சந்தேகம் வருது. அப்ப என்னன்னு கேட்டா இதுல விளங்காம என்ன செய்யறாரு, அதை செஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா நம்ம இந்த இவரை பத்தின ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். என்னன்னு கேட்டா இந்த இவர் ரபியா இருக்கார்ல, இவரை பத்தி பேசும்போது மாலிக் இமாம் சொல்றாங்க, இவர் மூத்தா போன உடனே ஃபிக்குடைய இன்பமே போய்விட்டது. இவரை பத்தி நற்சான்று மாலிக் இமாம் இருக்காரு, மாலிக் இமாமும் இவரும் ஒரு காலத்தில் உள்ளவங்க. இன்னும் சொல்ல போனா இவர்கிட்ட அவர் கத்திருக்கிறார். மாலிக் இமாமுக்கு உஸ்தாத் மாதிரி உள்ளவர். அவர் என்ன செய்யறாருன்னா, இவர் போனோம் இவர் மூத்தா போனோம்னா எல்லாமே இன்ப ஃபிக்குடைய டேஸ்டே போயிடுச்சு, ஃபிக்கு வந்து அவ்வளோ அழகா சொல்லுவாரு அப்படின்ற அளவுக்கு பாராட்டுறாங்க. அது மாதிரி ஹுமைதிங்கிறவர் இவர் ஒரு ஹாஃபிலா இருந்தார், ஹதீஸ் மனனம் செஞ்சவராக இருந்தார் அப்படின்னு அவரை பாராட்டுறாங்க. அதே மாதிரி வந்துக்கிட்டு இவரை வந்து அகமது இப்னு ஹம்பலை பொறுத்த வரைக்கும் இவரை குறை சொன்ன மாதிரியும் அறிவிப்பு இருக்கிறது, சிக்கத்துன் ரொம்ப நம்பகமானவர் என்று அறிவு முரண்பட்டு வருது. இவர் சொந்த கருத்து சொல்றவர்னு சொல்லியிருக்கிறாரு, நம்பகமானவர்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால ரெண்டு முரண்பட்ட தள்ளிடுவோம், அகமதை விட்டுற வேண்டிதான். அதுக்கப்புறம் வந்து அகமது இப்னு அப்துல்லா அஜலிங்கிறவங்க, அபு ஹாத்தமு, நசையி இவங்கெல்லாம் சிக்கத்துங்கிறாங்க, நம்பகமான ஆளுங்கிறாங்க. யாக்கூப் இப்னு ஷைபாங்கிறவரும் சிக்கத்துன், இவர் நம்பகமான ஆளு, சபத்துன் உறுதியான ஆளு, அகது முஃப்தி மதீனா, மதீனாவுடைய முஃப்திகள்ல ஒரு ஆளு அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி ஒரு சில சஹாபாக்கள்லாம் பார்த்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அது ஒன்று இருக்கு. அதுக்கடுத்து யஹ்யா பின் சாயித் பெரிய ஹதீஸ்களை நிபுணர். அவர் இவரும் ஒரே ஒரு ஒரு காலத்தில் இருக்கிறாங்க. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, யஹ்யா பின் சயீத் சொல்றாரு, ரபியா பின் அப்துல் அபு அப்துல் ரஹ்மானை விட ஒரு புத்திசாலி நான் பார்த்ததே இல்லை. அவரே பெரிய புத்திசாலி, அவரை யார் பல அவர் ஹதீஸ்களை ஆய்வு செய்யக்கூடிய யஹ்யா பின் சயீத் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு புத்திசாலி நான் பார்த்ததே இல்லை, ரபியாவை போல ஒரு புத்திசாலியை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு, நற்சான்று கொடுக்குறாரு. அது மாதிரி வந்து வணக்க வழிபாடு, தொழுகை ஈடுபட்டிருப்பாரு, நிறைய வணக்கம் செய்வார், அந்த மாதிரியான வள்ளல் கொடு கொடுக்குற அதெல்லாம் வேண்டியதில்லை. அப்புறம் காசிம்ங்கிறவரே அவர் ஒரு அறிஞர். அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டால், ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அவர் குரான்ல இருந்து தெரிஞ்சா அவர் சொல்லுவாராம், ஹதீஸ்ல இருந்து தெரிஞ்சா சொல்லுவாராம். அது ஆதாரம் இல்லைன்னு சொன்னா சலு ஹாதாலி ரபியா, ரபியாட்ட போய் கேளுங்க, அதாவது காசிம்ங்கிறவரே நிறைய மார்க் அறிஞர். அவர் அவர் என்ன செய்வாராம், குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து தெரிஞ்சா சொல்லிடுவாராம். அவர் தெரியாத கேள்வியா இருந்தால் ரபியாட்ட கேளுங்க, அவர் கரெக்டாக சொல்லுவாரு அப்படிங்கிற அளவுக்கு மக்களால் மதிக்கப்பட்ட மிகச்சிறந்த அறிவு. இவரை போய் பலவீனமாக்குற ஆச்சரியமா இருக்குது. இவரை பலவீனம்னா டோட்டலா இதை விட கீழே உள்ள ஆள் புகாரில் தொண்ணூத்தஞ்சு ஹதீஸ் ஓடி போயிடும், இவரை விட கம்மியான ஆட்கள்லாம் புகாரில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யஹ்யா இப்னு சயீத் வந்து ரபியாவுடைய சபையில் போய் உட்கார்வாராம். உட்கார்ந்துட்டு அவர் சொல்ல கேட்டுட்டு இருப்பாராம். ரபியா போன பிறகு இவரை மக்களுக்கு பயன் பண்ணுவாராம். யார்? யஹ்யா. ரபியா இருக்கும்போது ரபியா விளக்கிடுவாரு, இங்க நான் வந்துடுறேன்னு வெளியே போயிட்டாருன்னு தான் யஹ்யா இப்னு சயீத் வந்து அழகான முறையில் சொல்லுவாராம். ஆனா ரபியா வந்துட்டு அவனை நிப்பாட்டிக்கிடுவாராம். ஆனா இவர் மூத்தவர், ரபியாவோட இவர் மூத்தவர், யஹ்யா இப்னு சயீதுங்கிற ஒரு மூத்தவர், பெரிய அறிஞர் தான். அவரே என்ன செய்வாராம், ரபியா வந்துட்டாருன்னா நீங்க சொல்லுங்க நான் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு வரான். ரபியா இல்லாட்டி மாணவர்கள் பாடம் நடத்துவாராம். ரபியா வந்துட்டாருன்னு சொன்னா இவர் என்ன செய்வாரு, வாயை மூடிக்கிட்டு அவர் மாணவர் ஆக்கிடுவாராம். இத்தனைக்கும் வயசுல மூத்தவராம். இந்த அளவுக்கு ஒரு இவர் கண்ணியத்துக்குரிய ஒரு ஆளாக இருக்கிறத பார்க்கிறோம். ரபியாவை விட ஒரு அறிஞரை நான் பார்த்ததே இல்லைன்னு சிவார் பின் அப்துல்லா சொல்றாரு. அப்ப கேட்கறாங்க, ஹசனு ஹசன் பசரி இப்னு சீரின் அவங்கள விடவா? ஆமா, அவங்கள விட தான். ஹசன் பசரியை விட பெரிய அறிவாளி தான். ஹசன் பசரி பெரிய அறிவாளியா மதிக்கப்படுறாரு ஹதீஸ் கலையில. ஹசன் பசரியை விட இப்னு சீரினை விடவும் அறிவாளி தான் அவரு அப்படின்னு அறிவுல நான் எல்லாத்துலையும் பற்றவர். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, நிறைய பணம் மன்னர்கள்லாம் கொடுத்து ஐயாயிரம் திருகம்லாம் கொடுத்துருக்குறாங்க, வாங்க மறுத்துட்டாரு. அப்படியான ஒரு அளவு வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் வந்து ஹா கான ஃபக்கீஹன் ஆலிமன் ஹாஃபிலன் லில் ஃபிக்ஹி வல் ஹதீஸ், ஃபிக்ஹ் ஹதீஸையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய பேணிதான் நடக்கக்கூடிய ஒரு அறிஞராக இருந்தார் என்று அபூபக்கர் ஹாஃபில் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அவரை பற்றி நற்செய்தி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரே ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னு கேட்டால், ஒரு தடவை சொல்றாரு ரபியா சொல்றாரு, ஹதீஸுகளை நம்ம ஆய்வு செஞ்சுக்கிட்டு போகிறது கஷ்டமான வேலை, நம்ம சிந்திச்சு சொல்றது லேசு, சிந்திச்சு சொல்றதுங்கிறது கஷ்ட லேசான வேலை, ஹதீஸை தேடி அதை ஆய்வு செஞ்சு சொல்றது கஷ்டமான வேலை அப்படின்னு ஒருக்கா சொன்னாராம். அதுக்கப்புறம் வந்து ஜுஹுரிட்ட இப்னு ஷிஹாப்னு சொல்லக்கூடிய ஜுஹுரிட்ட அவர் சொல்றாரு, இன்ன ஹாலி லைசத்து துஷ்பியு ஹாலக்க, என் நிலைமை ஓ நிலைமையை போடுறது அல்ல, நான் என்ன ஹதீஸ் கிடைக்குதோ அதை வச்சு சிந்திச்சு பதில் சொல்லிட்டு இருப்பேன். நீ ஹதீஸை தேடி தேடி அலைகிற ஒரு ஆள், ஹதீஸை தேடி தேடி அலைகிற ஆளா இருக்கும் பொழுது நீ ரொம்ப கவனமா நடந்துக்க, ஹதீஸில் வந்து ஒன்று விட்டு அடிச்சு விடாத, நான் எதை கிடைச்ச ஹதீஸை வச்சு சிந்திச்சு சொல்றக்கூடிய ஆளு, என்னை விட நீ பேணுதலா இருக்க வேண்டும். இவர் வந்து ஆய்வாளர், ஜுஹ்ரிங்கிறவர் ஹதீஸ தொகுப்பாளர். அவர்கிட்ட சொல்றாரு, நீ ஹதீஸை தொகுத்துக்கிட்டு இருக்கிற. அவர் என்ன சொன்னாரு, தேடி தேடி அலைகிற, அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், இல்லாத சொல்லி விட்டுறாத, இருக்கிறத அழிச்சு விட்டுறாத, ரொம்ப கவனமா இருக்கணும். நாங்களும் அப்படி கிடையாது, கிடைச்சது சிந்திச்சு சொல்லக்கூடிய ஆளுங்க. சிந்திச்சு சொல்றதுல முன்ன பின்ன இருந்தா கூட ரசூலுல்லாஹ் பேர்ல உள்ள வார்த்தையை சொல்றதுல கவனம் ஜாஸ்தியா இருக்கணும். இந்த மனுஷனை ஹதீஸில் இட்டு கட்டக்கூடிய இருப்பாரு. அடுத்த ஆளுக்கு அறிவுரை சொல்றாரு, ஹதீஸ்னா கருத்தை ஆய்வு செஞ்சு சொல்ற கருத்தை நான் செஞ்சு சொல்லிக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம். ஆனா ஹதீஸ் விஷயத்துல கேர்ஃபுல்லா இருந்துக்கன்னு ஜுஹ்ரிக்கே இவர் அறிவுரை சொன்னார்னு இருக்கிறது. அதனால இவரை வந்து குறை சொல்றதுக்கு எந்த ஒரு அடிப்படையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா மாலிகி மாவு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இத்தஃபகு அல் இஹ்திஜாஜி பிஹி, இவரை ஆதாரமாக கொள்வது என்று ஏகமானதாக முடிவெடுத்திருக்கிறார்கள். ரபியா முஜி முஜ்மவும் அலா தௌசீகி, இவரை நம்பகமானவர் என்று ஏகமித்து முடிவு செய்யப்பட்டவர், யாரும் இவரை குறை சொன்னதே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனிதனை வைத்து இந்த ஹதீஸை பலவீனமாக்குறதுக்கு பார்க்குறாங்க. இது பலவீனமான ஹதீஸ் கிடையாது. இவர் சொந்த அபிப்பிராயம் சிந்திச்சு கொஞ்சம் சிந்தனை கூட உள்ள புத்திசாலியா இருந்திருக்காரு. புத்திசாலியா இருந்தா என்ன செய்வாங்க, ஹதீஸை அறிவிக்கிறவங்க ஹதீஸை மட்டும் சொல்லுவாங்க. புத்திசாலி என்ன செய்வாங்க, சிந்திச்சு ஒரு கருத்தையும் சொல்லுவார். சிந்திக்க கூடாது மாதிரி தடையா ஹதீஸ்ல இட்டு கட்டினாருன்னு பாப்பியா ஒருத்த? அப்ப சிந்தனைவாதியா இருக்கிற கேவலமான ஒன்றா? இவருடைய தன்மை என்னன்னு கேட்டா ரொம்ப கவனம். ஒரு ஹதீஸையும் சொல்லுவாரு, அது எத்தனை கோணத்தில் கருத்து வருமெல்லாம் சிந்திச்சு விளக்கம் சொல்லக்கூடிய ஆள். விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு ஆளா இருந்தாருன்னா ஹதீஸை இட்டு கட்டுவார்னு அர்த்தமா? ஹதீஸ்ல வாசல் சேப்பான்னு அர்த்தமா? ஹதீஸை சொல்லிவிட்டு அதில் தான் விளங்கியதையும் சேர்த்து சொல்லுவார், கூடுதலா சிந்திப்பார் அப்படின்னு ஒரு நற்சான்று இருக்குமே தவிர, கூடுதல் இவங்களுக்கு என்னன்னு கேட்டா கூடுதலா சிந்திக்கிறதே இவங்களுக்கு பிடிக்காது. இந்த கூட்டத்துக்கு என்னன்னு கேட்டா சிந்தி சிந்திக்கக்கூடியவராக இருந்தார், சிந்திக்க சிந்திக்கிறதுல என்னப்பா தப்பு இருக்குது? சிந்திச்ச தப்பா? இது புத்திக்கு புத்திப்படி நடக்கிறாரு, புத்தியை அல்லாஹ் தான் தந்திருக்கிறான். புத்திப்படி நடந்தா ஹதீஸில் இட்டு கட்டினாரா? குரான்ல இல்ல குரான்னு சொன்னாரா? இருக்கிற ஒரு வசனத்தை வைத்துக் கொண்டு நம்ம வாழுகிற காலத்தை அந்த மாதிரி கருத்தெல்லாம் சிந்திச்சு பார்த்தா வரவேற்கிறதுக்கு ஒரு விஷயம் தானே. சிந்திக்க கூடாதுங்கிறாங்க. இவர் புத்திக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு, புத்திக்கு கொடுத்தான் செய்யணும், புத்தி அதுதான் நல்லா தந்திருக்கிறான். புத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ஒரு கேவலமான ஒரு மாதிரி சித்தரித்து கொண்டு பலவீனமாக்க பார்க்குறாங்க. அது ஒரு விஷயம். அதனால இந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது கிடையாது. அகமது இப்னு ஹம்பல் வந்து இந்த ஹதீஸை சஹாபி சொன்னாரா அவர் சொன்னாராண்டு அவர் சொல்லவே இல்லை. சரியா? அது வாங்கிக்கணும்.
சக்கரை பாட்டி.
ம்.